Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். உப்பை ஏன் அடுப்பு பக்கத்தில் வைக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எல்லாராலையும் பாகுபாடு இல்லாமல் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள்னா அது உப்பு தான். இது இல்லாத வீடே கிடையாது அப்படின்னு கூட சொல்லலாம். பொதுவாக தமிழர்களை பொறுத்தவரையில் இந்த உப்பு தெய்வமாக பார்க்கப்படுது. உப்பு பற்றின பல கருத்துக்கள் பலவிதமாக இருந்தாலும் நமது முன்னோர்கள் உப்பு பயன்படுத்திய சில வழிமுறைகளில் ஒளிஞ்சிருக்கக்கூடிய நம்மள பலரும் அறியாத அறிவியல் உண்மைகள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம முன்னோர்கள் பொதுவாகவே உப்பை பீங்கான் பாத்திரத்தில், அதுவும் ஒளி புகாத பாத்திரத்தில் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உப்பை அடுப்புக்கு பக்கத்தில் வைக்கக்கூடாது அப்படின்னும் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே சொல்லி வச்சுருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம என்னைக்காவது யோசிச்சது உண்டா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நம்மளோட முன்னோர்களை பற்றி சிந்திக்கிறப்பயே ரொம்ப வியப்பாக இருக்குது. ஏன்னா அறிவியல் வளர்ச்சியே இல்லாத காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயத்துலையும் அறிவியல் ரீதியாக துல்லியமாக கணிச்சவங்கன்னா நம்மளோட முன்னோர்கள் தான். உப்பை வெறுமனே சுவைக்காக மாத்திரம் நம்ம பயன்படுத்துறது கிடையாது. இதில் உடலுக்கு தேவையான அயோடின் அப்படிங்கிற சத்து இருக்கு. இதற்காக தான் உணவுல உப்பை அவசியமாக்கியிருக்காங்க. இதோட சுவை காலப்போக்கில் நமக்கு இன்றியமையாததாக மாறி இருக்குது. உப்பு சுவைக்காக மாத்திரம்தான் பயன்படுது அப்படின்னு நம்மள பலரும் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் உப்பை பீங்கான் பாத்திரத்தில் ஒளி உட்புகாத வகையில் வைக்க என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோன்னா, உப்புல இருக்கக்கூடிய அயோடின் அப்படிங்கிற வேதிப்பொருள் தான். இந்த அயோடின் உலோக பாத்திரங்களோட தாக்கம் புரியக்கூடியது. அதனால தான் உப்பை வந்துட்டு எந்த ஒரு பீங்கான் பாத்திரத்துலையாவது வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒளி புகாத வகையில் இருக்கணும் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, சூரிய வெப்பத்தால் அயோடின் அழிவடையக்கூடியதாக இருக்குது. அதனால தான் சூரிய ஒளி புகாத கூடிய, அதாவது ஒளி புகாத பாத்திரத்தில் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உப்பு பாத்திரத்தை அடுப்பு பக்கத்தில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோன்னா, அயோடின் வெப்பத்தினால் அழிவடையக்கூடியது. அதாவது அடுப்புலேருந்து வரும்ல அந்த வெப்பத்தில் கூட அயோடின் சத்து அழியக்கூடியது. அந்த அயோடின் அழிஞ்சிருச்சு அப்படின்னா சமையலுக்கு அந்த உப்பை பயன்படுத்தி எந்த பிரயோஜனமும் இல்லை. சமைக்கும் போதே நம்மள பலரு உப்பை போட்டுருவோம். அப்போ அந்த குழம்பு கொதிச்சுட்டு இருக்கும்ல, அந்த டைமில் அந்த வெப்பத்தில் கூட உப்புல இருக்கக்கூடிய அயோடின் கரையக்கூடியது. அதனால உணவுப் பொருட்கள் ஆறிய பின்னர் தான் இந்த உப்பை சேர்க்கணும் அப்படிங்கிறது நம்மள பலருக்கும் தெரியாது. வெப்பம் தணிஞ்ச பின்னர் உப்பை சேர்க்கும் போது மட்டும்தான் உப்புல இருக்கும்ல அந்த அயோடின் சத்து முழுமையாக நம்ம உடலுக்கு கிடைக்கும்.
இந்த வீடியோவில் உப்பை ஏன் ஒளி புகாத பீங்கான் பாத்திரத்தில் வைக்கணும் அப்படின்னும் ஏன் அடுப்பு பக்கத்தில் வைக்கக்கூடாது அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.